திமுக சார்பாக இங்கே வந்து வாழ்த்திய ஆர் விக்னஸ் சார் இருக்கும் திமுக சார்பாக இந்த இரவன் பிடிகள் படத்தை வாழ்த்திய கோஸ் கிட்டவர்களுக்கும் நான் தமிழ் சார்பாக இந்த இரவன் பிடிகள் படத்தை வாழ்த்தி பேசி அமைந்திருக்கும் ஆனால் கலைஞர் மாவர்களுக்கும் பாதுகாப்பு சேர்வருக்கும் அனைவருக்கும் இல்லையா அதாவது என்னுடைய நன்றி இது பார்த்தா எல்லாரும் ஒரு பயிற்சியும் கேட்டு அசைஞ்சி மீனா மாமா சொல்லி அவங்க நல்ல நடிகை நடிச்சாங்க அவங்க டயத்து மாதிரி மினுக்கிறி அது எப்படி பேசுவாரோ அதே மாதிரி மிமிக்ரி பண்ணா பாருங்க அங்கே சொல்லி நடிகை ஆயிட்டாங்க வாழ்த்துக்கள் அவர் மிமிக்ரி பண்றீங்க அடுத்து கோமர் சர்மா அவர்கள் அவங்க அரசியல் தலைவர்கள் பேசிட்டு பேச்சுன்னா பேசிட்டாங்க பழனி சார் சீமான பேசுறது அவங்க பேசிட்டாங்க இப்போ சோசியல் மீடியா எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு எந்த தப்பா யூஸ் பண்றாங்க அது எப்படி சரியா யூஸ் பண்ணணும் உண்மையிலேயே ஒரு சின்ன விழாவில் வந்து ஒரு சமூக தேவையான விஷயத்த சொல்லிட்டாங்க நன்றி முதல்ல பாடல் எல்லாம் ஆரம்பிச்சு அதில் பாடலாம் வாழ்த்துக்கள் அந்த அம்மா சென்டிமெண்ட் சாங்கு ரொம்ப உண்மையிலேயே மனசுக்கு மனசு இசைஞர் இளையராஜா சாங் கேட்ட மாதிரி இருந்துச்சு அந்த பாட பாடகரும் இளையா வாய்ஸ் இல்லையா இல்லாத பயங்கர ரசிகர் போய் இருக்கு ஆமா நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சார் ஆமா அது இசைங்க போட்ட மாதிரி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு ஃபீல் நல்லா இருந்துச்சு அப்புறம் அவங்க நீங்க பாடின பாட்டு போடலை அதை போட்டுக்கணும் குட்டி செக்ஸியா இருந்துச்சு உதயக்குனே சார் ஃபீல் பண்ணாரு எந்த பிரந்தரத்துல விட்டுனாரு ஆமாம் சார் அது போகிறாருனாரு அதை விட்டாங்க சார் நான் கணக்கு பண்ணிட்டாரு ஃபர்ஸ்ட் பேஸ் போன காரணமே அவ எழுதியா போய் இல்லை இங்கே அவனால கிளம்பிட்டாரு அதனால சார் சாங் நான் உதயோக்கன சேர்த்ததுக்கு முன்னாடி

படம் அப்புறம் புடீசர் அவரே கதாநாயகன் அவருக்கு போட்டு விட்டுருக்காரு இருக்காரு ஆமா சில கதைக்கு தேவைப்படும் சில முகங்கள் வந்து ராசன் மனசுல வந்து அதுக்கு ராஜகிரன் தான் வேற யாரும் அள்ளி எழுப்பு கிடைக்க முடியாது அதுக்கு அவர் தான் அது மாதிரி சில படங்களுக்கு அந்த உரு உருதான் கதான அழகா சிவப்பா அதெல்லாம் வேற இந்த கதைக்கு கேட்டா தேவைப்பட்டிருக்கு ஆனால் ரொம்ப அதிகம் நான் மௌங்குடி போட்டு விட்டியே அங்கேயும் விசாரம் ஆகிட்டாரு தாங்க மாட்டாருன்ட்டு மவுண்டு போட்டு எப்போ கட்டணும் அவர் தாக்கிட்டாரு பேருக்கு தான் அவர் நடிச்சிருக்கிறாரு இயக்குநர் சிக்கல் ராஜேஷ்

இந்த நாட்டுல எவ்வளவு மோசமா இருக்கு நம்ம நம்ம சொல்லிருக்கோம் அப்படியே பெண்கள் சுதந்திரமாக அடைஞ்சிட்டாங்க பெண்கள் இன்னைக்கு ஆணுக்கு நிகர் பெண் பெண்கள் இன்னைக்கு புரட்சி பெண் புதுமை பெண் நம்மளா சொல்லிக்கிறதா அப்படியே இன்னைக்கு பெண்கள் மாதிரி கேவலமானது அது இல்லை சொன்ன மாதிரி அதுக்கு சொன்னாரு நைட்டுல போனா தான் சுதந்திரமா பகல போக முடியல அன்னைக்கு மே எந்த ஒரு இரவில் ஒரு பெண் நகைய அணிஞ்சிட்டு எப்ப தனியா போறாங்களோ அன்னைக்கு சுதந்திரம் நகை மட்டும் போகாது கற்பும் குவிக்கூடாது அதுக்கு விழிப்புணர்வு மாதிரி இந்த இரவின் விழிகள் நல்ல ஒரு திரு விசேஷ பிரச்சனை இல்லை அப்படியா பண்ணிடலாம் வாழ்த்துக்கள் இன்னைக்கு எல்லாம் பேசும்போது படத்தோட வெளியீடு சின்ன படங்களுக்குள்ள பிரச்சனைகள் ரிலீஸ் ரிலீஸோட பிரச்சனைகள் ஆரியகுமார் சார்லேருந்து போசங்கள் சார்லேருந்து கலைஞர் வரைக்கும் இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஒரு ஆவணம் ஒரு கவலை சினிமாவில் உள்ள ஒரு பெரிய பெரிய இடர்பாடு இன்னைக்கு படம் எடுக்கிறது இன்னைக்கு பெரிய விஷயமே இல்லை அதை ரிலீஸ் பண்ணிட்டு தான் பெரிய விஷயமா இருக்கு ஒரு பல சின்ன படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு தான் முதல் வெற்றியா இருக்கு இன்னைக்கு ஆமாம் நிறைய சுகம் தேட்ருக்கு வர மாட்டேங்கிறாங்க தேட்ரு க கிடைக்க மாட்டேங்கிது ஷோ மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க ஆளுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே ஒவ்வொருத்தம் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சிக்கிட்டு இருக்கோம் ஆனா இது வந்து நம்ம ஒரு சேட்டு பேரங்களிட முடியாது மக்கள் குறை சொல்ல முடியுமா அவங்க சொல்ல முடியாது நிறைய சின்ன படங்களை அவங்க பார்த்து வெற்றி படம் ஓடி இருக்கு அப்ப மக்களும் சொல்ல முடியாது என்ன சிக்கல் என்ன பிரச்சனை இது ஆறாவது ஒரு விஷயமா இருக்க தவிர இது ஒரு குற்றச்சாட்டா ஒரு ஒரு இதை கொடுக்கற மாதிரி இல்லை ஆனா ஒண்ணே அவங்க உண்மை முன்னா சினிமா நல்லா இருக்கணும்னு எல்லா சினிமா பேரும் நினைப்போம் சினிமா நல்லா இருக்குன்னு எல்லா பேருமே நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்கு எல்லா நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்குன்னா எல்லா நல்லா இருக்கணும் என் படம் மட்டும் ஓடணும் என் படம் ஓட ஓராட்ட ஏன் படத்து எல்லாத்துலையும் போட்டு நான் வசூலி ஓடணும் நான் சொல்லணும் ஒரு குடிசல எல்லா பேரிலும் அவர் இன்னொரு குடிசருக்கு அவன் கோவப்பட்டுல அப்ப இன்னைக்கு சினிமா அழிக்கிறது சுயநலம் என் படம் ஒரு நாள் போதும் என் படம் ஓட ஓடன அப்படி நினைச்சா நாளைக்கு கொஞ்ச நேரம் சினிமா நினைஞ்சு அதனால நம்மளும் நினைச்சிருவோம் யாராவது இருக்காங்களோ அவங்களும் நினைச்சிருவாங்க இப்போ ஒரு ஒரு பொது பார்வை வேணும் சினிமா நல்லா இருக்கணும்னா நடிகர்ல இருந்து தயார்பாளர் இருந்து இயக்குநர்கள் இருந்து எல்லாரும் நினைக்கணும்

அந்த சுத்தூர்ல இருக்க இங்கிலீஷ் பண்ணக்கூடாது தேவியில போட்டா சத்தியம் இருந்துச்சு சென்னையில் அவங்க படம் தான் அதனால அவங்களுக்கு நீவேன் ஐம்பது நாள் நூறு நாள் ஒரு நாளும் வாய்ப்பே இல்லை அதனால அவங்களுக்கு மூணு நாள் ஒரு வாரம் காசு முடிஞ்சு அடுத்த ரெண்டாயிரம் பத்தாயிரம் இல்லை இதுல ஒண்ணு ஆச்சு விமர்சன்னாங்க ஒரு வாரத்தில் இருக்குதா ஒரு இயக்குநர் படம் ஆன ஒரு தயாரிப்பு படம் ஆனால் அது முக்கியமா இயக்க நம்ம படம் ஆனதுக்கு அப்புறம் சில வார ஒரு விமர்சனத்தை ரொம்ப இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் அடுத்த வாரம் அந்த பார்த்துருப்பாங்க அடுத்த வாரம்னா மூணாவாரம் வந்து இந்த வாரம் படத்துக்கு விமர்சனம் மூணாவது நல்லா அந்த பத்திரிகைக்கு அவங்க தொடர்பாங்க என்ன சார் படத்துக்கு விமர்சனம் போடலன்ட்டு அப்போ ஒரு பட விசாரணைக்கு அப்புறம் விமர்சனத்த பார்த்துருந்தாங்க ஒரு பத்திரிகையில போடலாம் ஏழுனாங்க இன்னைக்கு சில விமர்சனங்களை கேட்கும்போது நம்பர் வேலை விமர்சனம் பண்றாங்க ஒரு சில ஆளுக்கு வன்மத்தை தக்கிறவங்க

திருப்ப சில மக்களுக்கு அந்த மாதிரி ஆயிட்டாங்க இதெல்லாம் சொல்றதுதான் சிவ கிடைக்கும் இன்னைக்கு ஒரு வீழ்ச்சிக்கு காரணம் இந்த நேரத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி இன்னைக்கு சின்ன படம் நல்லா ஓடும் நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு ஆறு தெரிவிக்கணும் அனைவரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு வந்து தெரிவிக்கணும் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஏன்னா இன்னைக்கு அது உச்சத்தை அடைஞ்சு அவர் பார்க்க வெற்றி இல்லை அவர் பார்க்க புகழ் இல்லை ஆனா இன்னைக்கு ஏதாவது குறைச்சி இழிய படங்கள் நல்ல படமா இருந்தா அந்த இருட்டை வீட்டுக்கு வரவழைச்சு வாழ்க்கை அசார் யாரும் வாழ்த்துறாங்க எங்க ஏதோ சிறிய படம் படம் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அடுத்த நாள அந்த இன்ட்டை போயிடறாங்க அதை அவங்களுக்கு பேசி வாழ்த்தி ஒரு சில்லுக்கு போஸ் கொடுத்து ரஜினி சார் இந்த படத்தை நல்லா இருக்கும் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த படத்தை பழைய பாக்குறாங்க அப்போ ஒரு சிறிய படம் வெற்றிக்கு ஒரு சூப்பர் சார் உதவி பண்றாரு ஏன்னா அவரே சிறிய நல்லா இருக்கும் நினைக்கிறார் எனக்கு தெரிஞ்சு பாட்சாவோ படம் தெரியல வெற்றி விழா அவர் படத்தை வெற்றி விழாவில் இயக்குனர் சேர்ந்து அழைக்கிறாரு உட்காரம் படம் உட்காரம் படம் படத்தை பாராட்டி அவருடைய வெற்றி விழாவில் அவருக்கு சேம் போறாரு மனசு வரும் அவங்க வெட்டி விழாவில் அந்த படத்தை பத்தி பேசணும் ஆனா ரஜினி சாரோட ஒரு நல்ல உள்ளம் இன்ன வரைக்கும் எத்தனை படங்கள் அவரு இயக்குநரையும் தயாரிப்பாளையும் அழைச்சி வளர்த்துறாரு நான் சொல்ல இதே மாதிரி உச்சத்துல இருக்க பெரிய பெரிய ஹீரோக்குள் நீங்க எல்லாருக்கும் பார்த்தவனா நீங்க படம் பாருங்க உங்களுக்கு உடம்பு பிடிச்சிருந்தா சின்ன படங்கள் ஏதாவது பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா நீங்க சினிமாவுக்கு நல்ல நினைச்சு அந்த யூடியூப் கூப்பிட்டு வாழ்த்துங்க இல்லையா அந்த படம் பார்த்து நல்லா இருந்து ஒரு ட்விட்டா கொடுங்க இது நீ சினிமாவுக்கு செய்யற மிகப்பெரிய சேவை நம்ம சம்பாதிச்சுட்டோம் நம்ம பொறுப்பேன் சம்பாதிச்சிட்டோம் அதுக்காக எல்லா படத்தையும் பாராட்டவனா உங்களுக்கு பிடிச்சதா பாராட்டுங்க இன்னைக்கு அது அரசு சிறிய படங்களுக்கு இந்த நேரத்துக்கு வளர்ந்தவங்க சின்ன உட்கார்ந்து இருக்கவங்க நம்ம சின்ன காலத்தில் நினைச்சுதான் இது மிகப்பெரிய இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு சிறிய நல்ல படங்களுக்கு பெரிய ஹீரோக்கள் அவங்க வாழ்த்தினாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் நான் வேலை கேட்டுக்கிறேன் இந்த இறைவன் விழிகள்

இரவின் விழிகள் மிகப்பெரிய வெற்றியடைந்து இந்த இயக்குனர் தயாரிப்பாளர் நடித்த நடிகர்கள் டெக்னீஷியன் அனைவரும் பெயர் புகழனுடைய இந்த வார்த்தைகள் நன்றி வாங்கினார்